உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது 26/8/2024 பெயர்ச்சியாகி 22/10/2024 இந்த பெயர்ச்சி முடிவடைகிறது. நம்மளுக்கு வந்து 58 நாள் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி கிடைக்கிறது. இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு வர்றாங்க. அப்படி மிதுன ராசிக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை செய்யவிருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்ப அந்த செவ்வாய் பகவானுங்கிறது மீன ராசிக்கு 2ஆம் இடத்து அதிபதியும் 9ஆம் இடத்து அதிபதியும் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மீன ராசிக்கு 4ஆம் இடத்துல போய் உட்கார்றாங்க. அப்ப அந்த 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். அப்ப இந்த இடத்துல போய் அந்த செவ்வாய் பகவான் உட்காரும் போது மீன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலனை கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்னா, மீன ராசிக்காரங்க இப்ப ஏழரை சனியில் இருக்கிறீங்க. இது போக பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம டிவி பார்க்கிறோம், வீடியோ பார்க்கிறோம், நம்மளுடைய ராசியை பார்க்கிறோம், நம்மளுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்ன? நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்காதா? நம்மளுக்கு ஒரு கல்யாணம் ஆகாதா? நம்ம வெளிநாடு போக மாட்டோமா? நம்ம விசா அப்ளை பண்ணியிருக்கிறோம், அந்த வாய்ப்பு எப்ப கிடைக்கும்? நம்மளுக்கு நல்ல வேலை கிடைச்சிராதா? அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம நல்ல நிலைமைக்கு வருவோமா வரமாட்டோமா? நம்ம வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறோமே, இந்த கஷ்டத்திலிருந்து நம்ம விடுதலை ஆவோமா ஆக மாட்டோமா அப்படிங்கிற எத்தனையோ குழப்பத்தோடு தான் இந்த வீடியோவை பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு நல்ல பலன் ஒரு சில நேரத்துல கிடைக்கும், ஒரு சில நேரத்துல கிடைக்காது. ஆனா இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியினால மீன ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்தாச்சு. நீங்க ஏழரை சனியிலேயே இருந்துட்டாலுமே இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியானது உங்களுக்கு வந்து பார்க்க போனா சொத்து பத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அப்ப நீங்க சொத்து வாங்கியிருக்கிறீங்க, ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்குது, அது லாயர்கிட்ட போயிருக்குது, கேஸ் இருக்குது, அப்படி இருந்தாலும் அந்த கேஸு சாதகமாக முடியும். உங்களுடைய பூர்வீக சொத்து இல்ல அண்ணன் தம்பிகளுக்குள்ள சொத்து பிரச்சனை, அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு வந்து பைசுல பேசுறதுக்கு 4 பேர் வருவாங்க. அப்படி இல்லைன்னா கேஸ்ல போயிருந்தாலும் அந்த கேஸுங்கிறது உங்க சைட்ல சாதகமாகும்.
இப்போ ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொரு நிலம் வாங்கி இருக்கிறோம். வாங்கும்போது டாக்குமெண்ட் எதுவும் பிரச்சனை இருந்தது நம்ம பார்க்காம வாங்கிட்டோம். இந்த சமயத்துல அந்த பிரச்சனை தீர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அது போக வீடு இல்லாதவங்க வீடு வாங்குவதற்கும், வீடு வாங்குவதற்குண்டான இடத்தை வாங்குவதற்கும், இல்லை கட்டின வீட்டையே வாங்குவதற்கும் இந்த நேரம் ஒரு அருமையான நேரம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மீன ராசியில பிறந்தவங்க முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்குமே சொந்த வீடு கட்டணுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய கனவு. அப்ப அந்த கனவு இந்த காலகட்டத்தில் நிஜமாகக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உருவாகிறது. இது போக அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது 4ஆம் இடத்துல இருந்து தனது 4ஆம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கறாங்க. அது வந்து மீன ராசிக்கு கன்னி ராசி 7வது இடம். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய காலில் இயங்குறாங்க. அப்போ 5ஆம் தேதி அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து 30ஆம் தேதி வரைக்கும் அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல தான் அந்த செவ்வாய் பகவான் இருப்பாங்க. அப்ப அந்த பீரியட்ல இந்த கன்னிராசியை பார்க்கும்போது அந்த ராகுவும் மீனத்திலிருந்து கன்னிராசியை பார்க்கறாங்க. அது போக அந்த குரு பகவானும் ரிஷபத்திலிருந்து கன்னிராசியை பார்க்கறாங்க. இது பாருங்க எப்படின்னா, மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் திருவாதிரை நட்சத்திரம் ராகுவுடைய நட்சத்திரத்துல இருந்து கன்னிராசியை பார்க்கறாங்க. இந்த ராகு பகவானும் 7ஆம் பார்வையாக கன்னிராசியை பார்க்கறாங்க. அப்ப இதனால என்ன ஆகுன்னா உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக சோதனை, வேதனை, கஷ்டம், வாழ்க்கையில பிரிவு, வாழ்க்கையில நிம்மதியே இல்லாத சூழ்நிலை, நல்லா வாழ்ந்துட்டு இருந்த குடும்பமும் அடுத்தவங்களுடைய சொல்லு, அடுத்தவங்களுடைய பேச்சுனால, அடுத்தவங்களுடைய சொல்றதை கேட்கறதுனால அந்த குடும்பத்துல விரிசல்கள் வந்திருக்கும். அப்ப அந்த குடும்பம் பிரிவை நோக்கி போயிருக்கும், சிலருக்கு டைவர்ஸே ஆயிருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாமே நடந்திருக்கும். ஆனால் அந்த ரிஷபராசியிலிருந்து அந்த குரு பகவானாகப்பட்டது அந்த கன்னி ராசியை பார்க்கறதுனாலையும், அப்ப அந்த ராகுடைய பார்வையும் அந்த செவ்வாய் ராகுடைய நட்சத்திரத்துல இருந்து அந்த கன்னிராசியை பார்க்கறதுனாலையும், அந்த ரெண்டு பேர்த்தையும் குரு பார்க்கறதுனாலையும் குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகிறது. அப்ப இந்த குருமங்கள யோகத்தினால் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம். அந்த யோகம் எப்படி உங்களுக்கு வந்து பார்க்க நல்லது செய்யும்னா, உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளுக்கு வந்து பார்க்க போனா நிவர்த்தி கிடைக்கும், அந்த தோஷங்கள் விலகும்.
அப்போ ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காமலேயோ குடும்பத்துல பிரச்சனை, சங்கடம், சலிப்பு இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாலுமோ, இல்ல ஒரே வீட்டுல கணவன் மனைவியும் பேசாமல் குடும்பம் நடத்தினாலுமோ இந்த குரு பார்க்கறதுனால இந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து அவங்க சமாதானமாக ஒரு நிம்மதியாக சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு திருப்தியாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அது போக வந்து பார்க்க போனா ஒரு பார்ட்னர்ஷிப்ல தொழில் செய்யறோம், ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த பிசினஸ்ல இப்ப ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருச்சு. அது போக உங்க ஜென்மத்திலே ராகுவும் இருக்குது. இதனால சில குழப்பங்கள் வந்திருக்கும், சில மனஸ்தாபங்கள் வந்திருக்கும். என்னடா பண்றதுன்னு தெரியாம அந்த பிசினஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்ப அதே இடத்த அந்த கன்னிராசியை குரு பகவான் பார்க்கறதுனால அந்த பார்ட்னர்ஷிப்புக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகப்பட்டது கண்டிப்பாக தீரும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அந்த பிசினஸ்ல வந்து பார்க்க போனா நல்ல முறையாக ரன்னிங் ஆகும். அப்ப எந்த கவலையும் பட வேண்டாம். அப்ப உங்களுக்கு மூன்றாவது மனுஷனால, ஒரு நல்ல நபர்னால, ஒரு நல்ல அந்தஸ்து உள்ளவங்க, நல்ல குருமாரா இருக்கிறவங்க, அவங்களுடைய அட்வைஸ் இந்த காலகட்டத்தில் தேவைப்படும். அதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை, நீங்க செய்யக்கூடிய தொழில் நல்ல ரூட்ல போயிட்டு இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இது போக பார்த்தீங்கன்னா இதே செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மீனராசிக்கு 11ஆம் இடத்தை மகரத்தை பார்க்கறாங்க. அதே சமயத்துல அந்த குரு பகவானும் 9ஆம் பார்வையாக மகரத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த மகரம்ங்கிறது மீனராசிக்கு 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்தை குருவும் பார்க்கறதுனால செவ்வாயும் பார்க்கறதுனால குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உருவாகிறது. 11ஆம் இடம் என்பதே லாபஸ்தானம். அதுக்கு இன்னொரு பேரும் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து பார்க்க போனா அது ஆகாத இடம்னு சொல்லுவாங்க. அது ஆகாத இடமாக இருந்தாலுமே அந்த குருவும் அந்த செவ்வாயும் பார்த்து குருமங்கள யோகத்தை கொடுக்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. நீங்கள் எடுத்த காரியத்துல ஒரு சக்சஸை பார்க்க போறீங்க. ஒரு பிசினஸ்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ், நிறைய பிரச்சனை, உங்களுக்கு மேல இருக்கிற ஓனரோ சூப்பர்வைசரோ நிறைய டார்ச்சர் பண்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, வேற கம்பெனிக்கு மாறலாம் அப்படின்னு நினைச்சாலும் இந்த டயத்துல மாறிடுவீங்க. மாறினாலும் நல்ல வேலையா கிடைக்கும். இது போக பாத்தீங்கன்னா இந்த 11ஆம் இடத்தை குரு பகவானும் பார்க்கறதுனால செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால அங்கே குருமங்கலம் உருவாகுறதுனால கண்டிப்பாக 35 வயசுல கல்யாணமாகாம இருக்குது, 40 வயசையும் கல்யாணமாகாம இருக்குது, எனக்கு 50 வயசையும் எனக்கு வந்து ஒரு வாழ்க்கை அமைஞ்சு அந்த வாழ்க்கை தவறி போயிருச்சு, மீண்டும் ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கொண்டு காத்துட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அவங்களுக்கு வாழ்க்கை அமையும்.
அப்ப இந்த வாழ்க்கை மூலியமாக நீங்க சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்க முயற்சி பண்ணுங்க. கடந்த காலத்துல தடுங்களை இருந்தாலும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக உருவாகும். நல்லபடியாக உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் உருவாகும். இது கண்டிப்பாக நடந்தே தீரும். இப்போ மீனராசியில பிறந்தவங்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மோட்சம் வந்தாச்சு, பெரிய மாற்றம் வந்தாச்சு. உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷங்கள் காத்துட்டு இருக்குது. அந்த சந்தோஷத்தையும் நீங்க அடைவீர்கள். இப்ப மீனராசியில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. அது போக மீனராசியில பிறந்தவங்க எஜுகேஷன்ல இப்போ வந்து படிச்சு பட்டம் வாங்கி ஒரு வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு வேலைக்கு முயற்சி பண்றீங்க, இந்த நேர காலத்துல முயற்சி பண்ணலாம். அது போக மீனராசியில படிச்சவங்க இப்போ வந்து வேற ஒரு நல்ல கோர்ஸ் படிக்கணும், நம்ம வெளிநாட்டுல போய் படிக்கணும், முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல முடியும். அப்போ உங்களுடைய பேரண்ட்ஸ் ஆகப்பட்டது கடன் வாங்கியாவது படிக்க வைப்பாங்க. இந்த படிப்பு மூலியமாக நல்லது நடக்கும். ஏழரை சனியை பத்தி கவலையே படாதீங்க. அப்போ உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கும் அனுப்புங்க. இது ரொம்ப முக்கியமான வீடியோ, நீங்க கண்டிப்பா பாருங்க. பார்த்துட்டு உங்க சொந்த பந்தங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.